அந்த காலத்துல வாழ்ந்த மாயனின மக்கள் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளோட தலையில ரெண்டு மரப்பலகையில வச்சு டைட்டா ஆறு மாசத்துக்கு கட்டி வைக்கிறாங்க. இதனால மெல்லிசா இருக்கிற அவங்களோட மண்டையோடு வித்தியாசமான முறையில, அதாவது கூம்பு வடிவிலான ஒரு மண்டையோடா மாறுது. இந்த மாதிரி யாரோட தலைப்பகுதி ரொம்பவே நீளமானதா இருந்துச்சோ அவங்க தான் அந்த மாய இனத்திலே ரொம்பவே அழகானவங்களா கருதப்பட்டிருக்காங்க. அதே சமயம் ஆப்பிரிக்காவில் வாழ்ற பழங்குடியின மக்கள் காது குத்துறதையே பெரிய அழகா பாக்குறாங்க. நம்மள மாதிரி காது குத்துறது இல்லைங்க, இது காதுல ஒரு ஓட்டையை போட்டுட்டு அதுல ஒரு டிஸ்கை மாட்டி அந்த டிஸ்கோட அளவை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக்கி காதுல மிகப்பெரிய ஓட்டையை போடுறது. யாரோட காது ரொம்பவே பெருசா இருக்கோ அவங்க தான் இந்த இனத்திலேயே அழகானவங்களா கருதப்படுறாங்க. ஆனா தென்னாப்பிரிக்கா சைடு உள்ள ஒரு பழங்குடியின மக்கள் தான் சக்தி வாய்ந்த ஆண்மகன் தாங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவே ஒரு சடங்கு ஒன்று நடத்துறாங்க. மரத்தில் உள்ள இலைகள் மூலமா செய்யப்பட்ட ஒரு கிளவுஸ் மாதிரியான ஒரு அமைப்புல நூத்துக்கணக்கான புல்லட் எறும்பை உயிரோட கட்டி வைக்கிறாங்க. யாரு சடங்குல கலந்துக்கிட போறாங்களோ அவங்களோட கையில இந்த கிளவுஸை மாட்டி விட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல யாரு தாக்கு பிடிக்காங்களோ அவங்களையே சக்தி வாய்ந்த ஆண்மகன்னு ஏத்துக்கிறாங்க. எந்த காலத்திலையும் ஆணா பிறந்தா பாவம் தான் போல. இந்த சடங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.